NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Am Ah திரைப்படத்தை பற்றி விமர்சனம். தமிழ் சினிமா உலகில் முன்னணி குணச்சித்திர நடிகையான தேவதர்ஷி நடிப்பில் Am Ah என்ற திரைப்படத்தோட விமர்சனம் தான் இப்போ பேசுகிறேன். இத்திரைப்படத்தை இயக்கியுள்ளார் இயக்குனர் தாமஸ் செபஸ்டியன். கதை ஆரம்பமே வாடகை தாய் என்ற கருத்தை மையமாக கொண்டு சட்ட ரீதியான, சமூக ரீதியான மற்றும் உணர்வுபூர்வமான பரிமாணங்களை மிக நுணுக்கமாக பிரதிபலிக்கிறது. குறிப்பாக தேவதர்ஷின் கதாபாத்திரம் தனது பேத்தியின் தனிமையில் வாழும் ஒரு பெண், அவர் வாழும் இடத்தின் இயற்கை அமைப்பும் அவர் எதிர்கொள்ளும் மனநிலை மாறுகளும் கதைக்கு ஆழமளிக்கின்றன. திலீப் போத்தனின் வருகை நிஜமான நோக்கத்துடன் வருகிறார் என்ற சந்தேகத்தோடு தூண்டும் விதமாக உருவாக்கப்பட்ட திருப்பங்கள் படம் மையத்தில் உள்ள மர்மத்தையும் உணர்ச்சியையும் கூர்மையாக்குகின்றன. வாடகை தாய் உணர்ச்சி மற்றும் சமூக விழிப்புணர்வு, குழந்தை ஊனமுற்று பிறந்தால் பெற்றோர் அதை ஏற்க மறுக்கும் நிலை, வாடகை தாயின் மனவேதனை, இது போன்ற விஷயங்களை இயக்குனர் செபஸ்டியன் மிக உணர்வாக அழகாக இதை உணர்த்திருக்கிறார். ஒளிப்பதிவு மூலம் கேரளத்தின் இயற்கை அழகு காட்டிய விதம் பாராட்டத்தக்கது. பின்னணி இசை மற்றும் பாடல்கள் கதைக்கு உயிரூட்டுகின்றன. வாடகை தாய் என்ற தர்க்கவியல் கருத்தை உணர்வுபூர்வமான குடும்ப கதையாகவும் சமூகத்துக்கே சிந்திக்க வைத்தும் பார்வையாளரின் மனதில் நீங்காத தாக்கம் ஏற்படுத்தும் வகையிலும் அமைந்திருக்கிறது. Am Ah திரைப்படம் ஒரு உணர்வுபூர்வமான சமூக சிந்தனை கொண்டிருக்கும் படமாக இருப்பது தெளிவாகிறது. ஆக மொத்தத்தில் அனைவரும் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய திரைப்படம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.